ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல திரு அவதார படலத்துல பதிமூணாவது பாடல் பார்க்க போறோம். சுந்தர பொடிகளும் செம்பற் சுண்ணமும் சந்தனம் நீரோடு கலந்து தையலார் பந்தியில் சிவிரியால் சிதற பார்மிசை இந்திரவில் எனக் கிடந்தது எங்குமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சுந்தர பொடிகளும் மணப்பொடிகளும் செம்பொற்சுண்ணமும் மிகுந்த மணம் வீசக்கூடிய பரிமள பொடிகளும் சந்தனம் நீரோடு கலந்து, இது அப்பேற்பட்ட பொடிகளை சந்தனத்துடன் கலந்து தையலார் பந்தியில் பணிப்பெண்கள் வரிசையில் சிவிரியால் சிதற விசிறியால் வீசி பார்மிசை இந்திரவில் என கிடந்தது எங்குமே, தரை மேல் வானவில் போன்று காட்சியளித்தது எல்லா இடங்களிலும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சுந்தர பொடி அப்படின்னாலே அது சுந்தர் அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. அனுமாருக்கு இயற்பெயர் சுந்தரன் தான். அதாவது அவருக்கு மற்றது எல்லாமே காரண பெயர்கள் தான். வீங்கிய தாடை கொண்டவன் ஹனுமான், அப்புறம் வாயு புத்திரன், அஞ்சனை மன மகன், அதனால ஆஞ்சநேயன், இந்த மாதிரி எல்லாமே காரண பெயர்கள். அவருடைய இயற்பெயர் சுந்தரன் தான். அதனாலதான் சுந்தர காண்டம்னே அதுக்கு அந்த காண்ட அவருடைய பெருமை பேசக்கூடிய பகுதிக்கு சுந்தர காண்டம்னே பேரு. இந்த இடத்துல ரொம்ப மனம் வீசக்கூடிய அழகு மிகுந்த அழகிய மனம் வீசக்கூடிய பொடிகள் அப்படின்னு அர்த்தம். செம்பொற்சுண்ணம் அப்படின்ற இடத்துல பொற்சுண்ணம் அப்படிங்கிறது பரிமள பொடி. அதாவது நான் ப பரிதி அப்படின்னு சூரியனை பத்தி சொல்லும் பொழுதே சொல்லியிருக்கேன். அதாவது பரிவாரம், பரிவட்டம், இது எல்லாமே வந்து வட்டம் அப்படிங்கிற சொல்ல குறி ஒளி ஒளிவட்டத்தை குறிக்கக்கூடிய சொற்கள், வட்டம்ங்கிற பொருள். இதை தவிர பரிங்கிறதுக்கு மிகுதியையும் குறிக்கும். அதனாலதான் பரிபூரணமா நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்ற இடத்துல முழுவதுமாக அப்படின்ற பொருள் வரும். அந்த மாதிரி இங்க பரிமள பொடி அப்படின்னா மிகுதியாக மனம் வீசக்கூடிய அப்படின்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்திலயும் பரிமளம், பரிம பரிமளான்னே பொண்ணு பேர்லாம் வச்சுப்பாங்களே, அது வந்து ரொம்ப மிகுதியாக மனம் வீசக்கூடிய தன்மை கொண்ட பெண் அப்படின்னு அர்த்தம். சந்தனம் நீ சந்தனத்தை கலந்து தையலார் பந்தியில் அப்படின்னு வர்ற இடத்துல தையலார் அப்படிங்கிற தையல் அப்படின்னாலே பெண்ணுன்னு அர்த்தம்.
ஆத்திச்சூடியில நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தையல் சொல் கேளேல் அப்படின்னு தகர வர்க்கத்துல வரும்பொழுது, அதாவது ஒரு கணவன் அறத்தின் வழி நடக்கும் பொழுது ஒரு பெண் மனைவியாக ஒரு அறத்தை மீற சொல்லான்னா அப்ப அந்த பெண் பெண்ணா இது சொந்த மனைவியாக இருந்தாலும் அதை கேட்கக்கூடாது அப்படிங்கிற பொருள்ல தான் அந்த தையல் சொல் கேளேல்னு வரும். அதை இன்னும் அதை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விரிவுபடுத்தி நம்ம நமக்கு பிடிச்சவங்க நமக்கு பிடிச்சவங்கிறது காரணத்துக்காகவே அவங்க தப்பா சொன்னாங்கன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி அந்த உதாரணம் சொல்லும் பொழுது கூட நான் மாலை சாற்றினாள் கோவதை மாலை மாற்றினாள் அந்த பாட்டுல தைய மையலாய் தையலாள் அப்படின்னு வருது இல்ல, அந்த அந்த உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். பார்வதியை வந்து நம்ம தையல் நாயகின்னு, பெண்களின் தலைவி அப்படின்னு தையல் நாயகின்னு பேரு. அதனால பொதுவாகவே தையல்ங்கிறது பெண்ணை குறிக்கும். இந்த இடத்துல பணிப்பெண்கள் அப்படிங்கிற பொருள்ல வருது. ஆஹ் பந்தி, அதே மாதிரி பந்தியில் அப்படிங்கிறது வரிசையில் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது சம்ஸ்கிருதத்துல பங்கி அப்படிங்கிற சொல்லேருந்து தான் வருது. அதாவது ஆஹ் அதனாலதான் நம்ம பத்தி பத்தியா எழுதுறோம் அப்படின்னு சொல்றோமே. இந்த பத்தி பத்தியா பேராகிராஃப் பேராகிராஃபா எழுதுறது வரிசை, அது எல்லாமே வரிசையை குறிக்கும். ஏன்னா பங்கி அப்படிங்கிறது ஒரு போர், இது வீரர்கள் அணிவகுப்புல ஒரு ஒரு பிரிவை குறிக்கும். நம்ம ஒரு டிவிஷன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பிரிவு அதை வரிசையா வரிசை வரிசையா அவங்க இருப்பாங்கிறதுனாலதான் நம்ம சாப்பாட்டு பந்தியையும் பந்தின்னு சொல்றோம். அதனால அது பந்திக்கு முந்தணும் அப்படின்னா ஏதோ சாப்பிட்றதுக்கு முந்தணும் அப்படின்ற, படைக்கு பிந்தணும் அப்படின்னு அது வந்து தப்பான பழமொழி. அப்படி அந்த அந்த இடத்துல இப்ப சாப்பாட்டுக்கு முந்தணும்னு அர்த்தம் கிடையாது. பங்கிக்கு முந்தணும்னா நம்ம ஒரு வீர ஒரு கோழத்தனமா பின்னாடி ஒழியக்கூடாது, முந்தணும், சண்டை போடுறதுக்கு முந்தணும் அப்படின்னு தான் பொருள். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல தையலார் பந்தியில் அப்படின்னா பெண்கள் அணிவகுப்பு, அவங்க வந்து எல்லாம் வரிசையா வந்து விசி இந்த சிவிரிய சிவிரியால் சிதற அப்படின்ற இடத்துல சிவிரி அப்படின்னா விசிறின்னு அர்த்தம். அதாவது விசிறியை தவிர நீர் வீசும் கருவியும் ஒண்ணு இருக்கு, நம்ம வாட்டர் கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியாக பாய்ச்ச நீர் பாய்ச்சக்கூடிய ஒரு கருவி. அத பரிபாடல்லையே அந்த அதுக்கான ஒரு இந்த இந்த சிவிரி அப்படிங்கிற சொல் இருக்கு. ஒரு ஒரு வரி வரும், அதாவது நெய்மான் சிவிரியர் நீர்மணக்கோட்டினர் அப்படின்னு. அந்த இடத்துல நீர் பாய்ச்சக்கூடிய கருவி. ஆனா பொதுவா சிவிரிங்கிறது விசிறியை குறிக்கும். இந்த இடத்துல அவங்க வந்து விசிறியை வச்சு வீசுறாங்க, அந்த ரொம்ப மனம் வீசக்கூடிய பொடிகள்லாம் அப்படியே செதறுது அப்படின்னு சொல்றாங்க. பார்மிசை இந்திரவில் என கிடந்தது எங்குமே. அந்த இடத்துல இந்திரவில் அப்படின்னா வானவில்லைத்தான் குறிக்குது. ஆஹ் அதாவது என்னன்னா ரொம்ப மனம் வீசக்கூடிய பொடிகள், ஆஹ் செம்பொன் சுண்ணம், விதவிதமான நிறங்கள் வண்ணங்கள். இப்ப நம்ம ரங்கோலியில இது ஹோலியில எல்லாம் வந்து அந்த பண்டிகை பொழுது எங்க பார்த்தாலும் வண்ண பொடிகளா இருக்கும்ல, அந்த மாதிரி ராமாவதார நிகழ்வை தொடர்ந்து அந்த கோசல நாடு, அயோத்தி நகரம் எல்லாம் எங்க பார்த்தாலும் அப்படியே ரொம்ப பல வண்ணப்பொடிகள் வீசி இருக்கு, தரையில படிந்து இருக்கிறத பார்த்தா தரையில வானவில் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சுந்தர பொடிகளும் செம்பொற் சுண்ணமும் சந்தனம் நீரோடு கலந்து தையலார் பந்தியில் சிவிரியால் சிதற பார்மிசை இந்திரவில் எனக் கிடந்தது எங்குமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.